அனைவருக்கும் வணக்கம். தமிழில் எண்கணிதம் ஜோதிடம் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் என்பது இடத்து பலனாகும். அந்த இடத்து பலன் என்பது 12 சாணத்துக்கு உரியதாகும். ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையில் தான் ஜாதக பலன் எழுதப்பட்டது, சொல்லப்பட்டு வருகிறது என்பதை நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆனால் கரும்புயலுக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 5 7 2 2 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 18. அதனுடைய விதி என்கிறது 9. கரும்புயல் என்பது அதனுடைய விதிங்கிறது 9வது விதி எண். கடல் கருப்பாக இருக்கும் இடத்தில் வானமும் கருப்பாகத்தான் இருக்கும் என்ற அடிப்படை கரும்புயலுடைய விதி எண் 9. வானம், கடல் எங்கே, எந்த தேசத்தில் கடல் கருப்பாக இருக்கோ அந்த இடத்தில் வந்து கரும்புயலாக உருவாகும், கரும்பானமாக இருக்கும். ஆனால் நம்ம நாட்டில் நீல வானம், அதுதான் நீல புயல் என்று சொல்ல. புயல்னு வந்துட்டாலே நீளமாக இருக்கும். நம்ம தேசங்களில் வெண்புயலாகவும் இருக்கும். ஆனாலும் வந்து நீல புயலுக்கு வந்து எழுத்துக்கள் 6 எழுத்துக்கு 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 7 4 6 2 2 1 இதெல்லாம் கூட்டாங்க 22. அதோடைய விதி என்கிறது 4. அப்போது நீல புயலுக்கு வந்து விதி எண் 4. நீல புயல், நம்ம கடல் வந்து நீளமாக இருக்குது, நீல நிறத்தில் இருக்குங்க. நீளமாக இல்லை, நீல நிறத்தில் இருக்குது. அந்த நீல நிறமாக இருக்கும் கடல் நீரை நம்ம அள்ளுனாக்க வெள்ளையாகவும் இருக்கும். ஆனால் அதுக்கு வெண்மை புயல்னு சொல்லலாம். ஆனால் நீல புயல், நீல புயலாக இருப்பதில் சமயத்தில் நீளமாகவும் இருக்கும், சமயத்தில் வெண்புயலாகவும் இருக்கும். நம்ம கடல் எந்த தோற்றத்தில் இருக்கோ அந்த தோற்றத்தில் நம்முடைய மேகங்களும் இருக்கும். ஆனால் மேகங்கள் கருப்பாக இருக்கும். அது கடல் நீரை சுமந்து கொண்டு வரும்போது அது கருமையாகத்தான் இருக்கும். ஆனாலும் வந்து அது தண்ணி, மேகங்கள் கருப்பாக இருந்தாலும் தண்ணி நமக்கு வந்து வெள்ளையாக தான், மழை பெஞ்சால் வெள்ளையாக தான் வருது. ஆனாலும் வந்து கரும்புயல், நீல புயல் என்பது நமக்கு 4வது விதி என்னை குறிக்கிறது, நீல புயல். ஆனால் நம்ம இந்திய தேச வெண்புயலாகவும் வைத்துக் கொள்ளலாம், நீல புயலாக வைத்துக் கொள்ளலாம். வெண்புயலுடைய எழுத்துக்கு, வெண்புயலுக்கு வந்து எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 8 3 2 2 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 16. அதனுடைய விதி என்கிறது 7. வெண்புயல், வெண்புயலோடைய விதி எண் 7. அப்போ வந்து 7ஆம் பார்வை. அப்போ பூமிக்கும் மேகத்துக்கும் ஒரு பார்வை இருக்குது, அப்போ பூமிக்கும் புயலுக்கும் ஒரு பார்வை இருக்குது என்பதைத்தான் 7ஆம் இடத்து பலனாக வருகிறது. அப்போ வந்து வெண்புயல் எப்படி சூரியனும் சந்திரனும் நேர் சமசப்த பார்வையில் வருகிறதோ அது போலவே புயலும் பூமியும் சமசப்த பார்வையில் இருக்கும்போது தான் புயல் உண்டாகும். அதான் வெண்புயல். நீல புயல் என்பது அது நிறத்தை குறிக்கிறது. அதான் நீல புயல் 4வது விதி எண்ணில் வருகிறது. ஆனாலும் வந்து வெண்புயலுடைய விதி எண் 7. அந்த 7வது எண்கணிதம் தான் நமக்கு புயலை உருவாக்கக்கூடியது. புயல் என்பது அதனுடைய அளவுகள் குறைவாக இருந்தால் ஓர் இடங்களில் புயலாக இருக்கும். அதனுடைய அளவு வந்து அதிகமாக இருந்தால் வெண்புயல் 7 வரை இருந்துவிட்டால் அதனுடைய எண்கணிதம் நாடெங்கும் புயலாக இருக்கும் என்ற அடிப்படையில் வெண்புயலுடைய விதி எண் 7. எப்படி சூரிய சந்திரன் சமசப்த பார்வையில் இருக்குதோ அதுபோலவே மேகங்களும் பூமியும் சமசப்த பார்வையில் இருக்கும். புயலும் பூமியும் சமசப்த பார்வை இருக்கும்போது தான் புயல்கள் உண்டாகிறது. புயல் உண்டாகும் போது தான் மழை பெய்கிறது. சில புயல்கள் மழையாக பெய்துவிடும், சில புயல்கள் தூத்தலாகவே இருக்கும். ஆனால் வானம் மேகக்கூட்டங்கள் அப்படியே இருந்தது திடீர்னு வந்து அடிக்கும். அதனால் வெண்புயலுங்கிறது தமிழகம் எங்கு அந்தந்த இடத்துக்கு தகுந்தவாறில் வரும். அதனால் வந்து வெண்புயலுடைய விதி எண் 7. அப்போது சமசப்த பார்வை இருந்தால் தான் புயல் உருவாகும். புயல் எங்கும் உருவாகி ஒரு கூட்டம் போல் இருக்கும். மேகங்கள் கீழே வரை, வானத்திலிருந்து கீழே வரை புயல் உண்டாகும். அப்போது புயல் என்பது 7ஆம் இடத்து பலனாகும். சமசப்த பார்வையில் இருக்கும்போது தான் பூமி எங்கும் புயலாக தோன்றும். அதுபோல் அடுத்ததாக சுடுகாடு. சுடுகாட்டுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 5 7 8 7 இல்லை கூட்டாக 29. அதோடைய விதிங்கிறது 9. அப்போ சுடுகாட்டுடைய விதி எண் 9. சுடுகாடு என்றால் எரிப்பது, கணத்தை வைத்து எரிப்பது, அதுக்கு சுடுகாடு. அந்த சுடுகாடு எரித்து பின்னால் சாம்பலாகுவது தான் சுடுகாடு. ஆக சுடுகாடு என்பது எரிப்பது. அடுத்ததாக இடுகாடு. இடுகாட்டுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 2 7 8 7 இதெல்லாம் கூட்டாக 24. அதோடைய விதி என்கிறது 6. அப்போது இடுகாட்டுக்கு வந்து விதி எண் 6. இடுகாடு என்பது புதைப்பது, தவறு ஏற்கனவே சொல்லிட்டார். சுடுகாடு என்பது எரிப்பது, அது சாம்பலாகக்கூடாது. இடுகாடு என்பது புதைப்பது. ஆனால் புதைப்பது, இடுகாடு என்பது புதைப்பது மறைந்து விடுவது. சுடுகாடு என்பது எரிப்பது, சாம்பல். இடுகாடு என்பது புதைப்பது, அது ஒரு மறைவு. இடுகாடு என்பது புதைப்பது, அது ஒரு மறைவு, மறைச்சிட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம். அதாவது சுடுகாடு தான் எரிப்பது, அது சாம்பலாகிவிடும். இடுகாடு என்பது புதைப்பது, புதைப்பதுடைய புதைத்தால் அது மறைந்துவிடும், எரித்தால் சாம்பலாகிவிடும். சுடுகாடு வைத்தால் சுடுகாடு எரித்து சாம்பலாக்குவது, இடுகாடு புதைத்து மறைத்து விடுவது, அதுதான் இடுகாடு. இடுகாட்டுடைய விதி எண் 6. அடுத்தது வந்து புதர். புதருக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 2 7 9 இதெல்லாம் கூட்டாக்க 18. அதனுடைய விதி என்கிறது 9. புதருடைய விதி என்கிறது 9. புதருக்குள்ளே பாம்பு இருக்கும், புதருக்குள்ளே பன்றியும் இருக்கும், புதருக்குள்ளே நரியும் இருக்கும், புதருக்குள்ளே கீரியும் இருக்கும், புதருக்குள்ளே முயலும் இருக்கும், எல்லாமே இருக்கும். விலங்குகளுக்கு வந்து பொதுவாக புதர் தான் அடையாளம். அப்போ புதருடைய விதி எண் 9. அனைத்து ஜீவராசிகளும் எலியிலிருந்து பூரானிலிருந்து பச்சை அனைத்துமே ஒரு புதர். புதருக்கு தான் அது ஒரு அடைக்கலமாக இருக்கும். புதருடைய விதி என்கிறது 9. அதாவது கடைகோடி வரை உள்ளவர்களுக்கெல்லாம் புதர் தான் ஒரு விதி எண்ணாக தோன்றுகிறது. அப்போது புதருடைய விதி எண் 9. சூரியபுரிக்கு வந்து அடுத்ததாக சூரியபுரிக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 3 4 2 6 3 9 எல்லாம் கூட்டாக 27. அதனுடைய விதி என்கிறது 9. சூரியபுரி. சூரியபுரி என்பது அறிவியல் ரீதியாக சொல்லப்படுகிறது. அறிவியல், சூரியபுரி அறிவியல், அது ஒரு விஞ்ஞானம். இப்போ விஞ்ஞானம் சூரியபுரியெல்லாம் ஆராய்ச்சி செய்யப்பட்டு வருகிறது. கடவுளுடைய கண்டுபிடிப்பு எல்லாமே ஒரு பொறி தான் சூரியபுரி. அதை பல கோடிக்கணக்கெல்லாம் செலவு செய்து கடவுளை கண்டேன்னு சொல்லி ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் சூரியபுரி அதுக்கு பேர் தான் பொறி. சூரியபுரி. சூரியபுரியோட விதி எண் 9. அது அறிவியல், அது ஒரு விஞ்ஞானம். சூரியபுரி வந்துக்கிட்டே இருக்குது, அது சாம்பல் தான். அது சூரியபுரிங்கிறது அது ஒரு சாம்பல், பட்டுக்கிட்டே தான் கீழே எந்த நாமும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதான் சூரியபுரி. சூரியபுரி என்பது அறிவியல், அது ஒரு விஞ்ஞானம். சூரியபுரி அதனுடைய விதி என்கிறது 9. கோட்டை. கோட்டைக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 6 2 9 எல்லாம் கூப்பிட்டாக்கா 17. அதனுடைய விதி என்கிறது 8. கோட்டை. கோட்டைக்கு வந்து விதி எண் 8. பாருங்கள், கோட்டை. கோட்டையெல்லாம் பாருங்கள் 8வது எண்கணிதத்தில் வருது. நல்லா சுபக்க அந்த அஷ்டமாதிபதி 8ஆம் அதிபதி ஒரு நல்ல இடத்தில் அமர்ந்து விட்டால், அந்த அஷ்டமாதிபதி நல்ல லாபசனத்தில் இருந்து விட்டால், அந்த அஷ்டமாதி இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் அவன் கோட்டை கட்டி வாழலாம். கோட்டை, கோட்டையுடைய விதி எண் 8. அடுத்ததாக மெத்தை. மெத்தைக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 4 4 2 இளம் கூட்டாக்கா 10. அதனுடைய விதி என்கிறது 1. மெத்தை என்பது மெத்தை தான், ஒரு மெத்தையோட முடிச்சுக்கிறது. அதுக்கு பேர் தான் விதி எண் 1. அதாவது மெத்தைக்கு விதி எண் 1 தான். மெத்தையோட விதி எண் 1. மாடி என்பது வேறு. மாடி வீடு, மாடி மேலே மெத்தை மேலே மாடி ஏற்றுறது, அதுக்கெல்லாம் மாடி வீடுன்னு பேர். அதனால் வந்து மெத்தை என்றால் ஒரு வீடு, ஒரு தளம் தான், கீழ்த்தளம் மட்டும்தான். மாடி என்பதால் வேறு. அதனால் வந்து மெத்தையுடைய விதி எண் 1. நான் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் சொல்லி கொண்டு வருகின்றேன்.
அதனால் நான் இதை வந்து யூடியூப்லேயும் போடுறேன், ஃபேஸ்புக்லேயும் போட்டுட்ருக்கேன். யூடியூப்பில் இப்போ ஒரு வருஷத்துக்குமா போட்டுட்ருக்கேன், ஃபேஸ்புக்கில் இப்போ ஒரு 1.5 மாதமாக போட்டுட்ருக்கேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் ஜாதக பலன் என்பது இடத்து பலனாகும். அந்த இடத்து பலன் என்பது 12 சாணத்துக்குரியதாகவும், அந்த 12 சாணத்துக்கும் வார்த்தை அடிப்படையிலே பலன் எழுதப்பட்டது என்பதை நான் உறுதி செய்து நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞானசம், அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம், அரியலூர் வட்டம் திருஞான சமுத்திர ஜோதிடர். நன்றி, வணக்கம்.